அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொரு வாரமும் முத்திரைகளை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். இந்த முத்திரை வந்து உடல், மனம், உயிர் மூன்றையும் ஒன்றிணைக்கிற ஒரு விஷயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது கைகளில் செய்யப்படக்கூடிய ஆசனங்கள சிறப்பையும் பெற்றுள்ளது இந்த முத்திரைகள். இந்த பகுதியில் எந்த மாதிரி முத்திரைகள் நம்ம பார்க்கலாம்னா அபான முத்திரை. அபான முத்திரைக்கு இன்னொரு பேர் வந்து சக்தி முத்திரைன்னு சொல்லுவாங்க. அபான முத்திரை எதுக்கெல்லாம் வந்து பயன்படுதுன்னா, டயபிட்டிஸ் வந்து இன்னைக்கு சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. அவங்க எல்லாமே இந்த முத்திரையை பண்ணலாம். சிறுநீரக பிரச்சனைகள், அதாவது யூரின் போகும்போது ரொம்ப துர்நாற்றம் வீசுறது, யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனு, பைலோனெப்ரைட்டிஸ் போன்ற கண்டிஷனுக்கெல்லாம் இந்த அபான முத்திரை ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அதே போல் உடம்புல இருக்க கழிவுகளை நீக்குது. ஏன்னா கழிவுகள் சேர சேர தான் உடம்புக்கு நோய்களாக மாறுது. ஸோ கழிவுகளை வந்து வெளியேற்றுறதுல இந்த அபான முத்திரை ரொம்ப சிறப்பாக வேலை செய்யுது. இந்த அபான முத்திரை எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து அதோட செயல்முறை விளக்கம். அதாவது கட்டை விரல், இந்த மோதிர விரல், நடுவிரல், இந்த மூணுமே சேர்ந்து இணைந்து செய்யக்கூடியது தான் இந்த அபான முத்திரை. இதுக்கு இன்னொரு பேர் தான் சக்தி முத்திரை. எப்பெல்லாம் வந்து நீங்கள் வந்து சிறுநீரக பிரச்சனையால் பாதிக்கப்படுறீங்களோ, இல்லை வந்து செரிமான கோளாறு இருக்குது, அதே போல் மலச்சிக்கலுக்கு இது ரொம்ப ரொம்ப அற்புதமான முத்திரை. ஏன்னா மலச்சிக்கல் தான் நோய்க்கான அடிப்படையே. எப்போ வந்து ஒருத்தருக்கு மலச்சிக்கல் வந்து வந்துட்டாவே அடுத்தடுத்த நோய்கள் வரத்துக்கு அது வந்து ரொம்ப ஒரு கேட்வே மாதிரி. அப்போது மலச்சிக்கலை நீக்கக்கூடியது இந்த அபான முத்திரைக்கு உண்டு. பைல்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, ஃபிஸ்டுலா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த அபான முத்திரை ரொம்ப நல்லாவே வேலை செய்யும். இதை எப்போ பண்ணலாம்னா 5 நிமிஷத்துலேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் இதை நம்ம பண்ணலாம். டெய்லி வந்து ஒரு 2 வேளை பண்ணலாம். காலையில் ஒரு 10 நிமிஷம், ஈவினிங் 10 நிமிஷம். எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ இந்த முத்திரையை பண்ணலாம். இது சாப்பாட்டுக்கு முன், சாப்பாட்டுக்கு பிறகு அப்படிலாம் பெருசாக இதை வந்து பிரிக்கிறது கிடையாது. எப்போ நீங்கள் வந்து அமைதியாக இருக்கீங்களோ, இல்லை வேலை செய்யாமல் இருக்கீங்களோ, ஓய்வாக இருக்கிற நேரங்கள் எல்லாத்தையும் இந்த பயிற்சிக்கான நேரமாக மாற்றி இந்த அபான முத்திரையை நீங்கள் தொடர்ந்து வந்து செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உடம்பு வந்து அழுக்குகள் இல்லாமல் இருக்கும், ரத்தம் வந்து சுத்தமாகும். ஏன்னா ரத்தம் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. இந்த ரத்தத்தை வந்து நம்ம சரி பண்ணாவே, சுத்தமாக்கிட்டாவே பல நோய்கள் நமக்கு வராது. குறிப்பிட்டு சொல்லும்படியான் அந்த ஸ்கின் டிசீஸ் பார்த்தீங்கன்னா ரத்தம் அழுக்காக இருக்கிறது தான் காரணம். அதுக்கெல்லாம் அபான முத்திரை ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இந்த அபான முத்திரையை வந்து நம்ம 45 நிமிஷம் வரைக்கும் நம்ம பண்ணலாம். எப்போல்லாம் நீங்கள் டைம் கிடைக்கும் அப்போல்லாம் பண்ணுங்க. அதுக்கான செயல்முறை விளக்கம் இப்படிதான். இதுதான் பொசிஷன். நீங்கள் சாதாரணமாக மடியில் வச்சுக்கலாம். இதை தொடர்ந்து செய்யணும். ஒரு 48 நாட்கள், 108 நாட்கள் நம்ம தொடர்ந்து செய்யணும். அபான முத்திரை யாரெல்லாம் செய்யக்கூடாதுன்னா கர்ப்பிணி பெண்கள் வந்து செய்யக்கூடாது. 8 மாதம் வரைக்கும் கர்ப்பிணி பெண்கள் வந்து இதை செய்யக்கூடாது. 8 மாதத்துக்கு பிறகு, கர்ப்பிணியாக இருந்து 8 மாதத்துக்கு பிறகு ஒரு 10 நிமிஷம் பண்ணலாம். தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தால் இது வந்து சுகப்பிரசவத்துக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இன்றைக்கி எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து சிசேரியன் தான் போகிறாங்க. அவங்களுக்கு வந்து சிசேரியனை தடுத்து நார்மல் டெலிவரிக்கு இந்த அபான முத்திரை உங்களுக்கு ரொம்ப உதவி செய்யும். இது 8 மாதத்துக்கு அப்புறம் தான் பண்ணணும். 10 நிமிஷம் பண்ணால் போதும்.
பண்ண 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 நார்மல் டெலிவரிக்கு கொண்டு வர ஆற்றல் அபான முத்திரைக்கு உண்டு. ஸோ இந்த முத்திரையை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு இதுக்கான பலனை வந்து பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.